வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அண்மைய நாட்களில் நாட்டினை பாரிய அளவிலான ஒரு அனர்த்தத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது இந்த டிக்வா புயல். இந்த புயலினால் ஏற்பட்ட சேதங்கள் என்பது நாம் விவரிக்க முடியாத அளவு இருக்கின்றது. அந்த அளவுக்கு sri lanka வை மையப்படுத்திய பல பகுதிகளிலையும் இந்த டிக்வா புயலானது கோர விபத்தினை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதிகளவிலான உயிர் சேதங்கள், அதிகளவிலான பொருட்சேதங்கள், ஈடு செய்ய முடியாத பல சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததொரு விடயம். டிக்வா புயலானது நாட்டில இருந்து சற்று நகர்ந்திருந்தாலும் அது ஏற்படுத்திய சேதங்கள் என்பது ஏராளமாக இருக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வீதியை சரி செய்கின்ற போக்குவரத்து சார்ந்து ஏற்படுத்தக்கூடிய பல நகர்வுகள் சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோன்று மின்சார இணைப்புகள் இன்னும் வளமைக்கு நாடளாவிய ரீதியில் திரும்பாத நிலை இருக்கின்றது. இவ்வாறு நிறைய நகர்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையான காலப்பகுதியில் 193 பேர் உயிரிழந்துள்ளதாக இன்றைய தினம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இந்த அறிக்கையில இந்த தகவலை உறுதிப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை காலப்பகுதியில் 193 பேர் உயிரிழந்திருந்த நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி 228 பேர் காணாமல் போயிருந்தார்கள். நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் 2,66,144 குடும்பங்களைச் சேர்ந்த 9,68,304 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடுகளை இழந்து நிர்கதியாகியுள்ள மக்களுக்காக நாடு முழுவதும் 1094 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் 41,005 குடும்பங்களைச் சேர்ந்த 1,47,933 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதுகாக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் முப்படையினராலும் மற்றும் அதிகாரிகளாலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. மழை நின்றுவிட்டாலும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் அதிகமாக இருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மலைச்சரிவுகளுக்கு அருகிலுள்ள பகுதிகளில் நிலம் நிலையற்றதாக இருக்கிறது. பதுளை மாவட்டத்துடன் கண்டியிலும் அதிகளவிலான இறப்புகள் பதிவாகி இருக்கின்றன. மீட்பு பணியில் இருப்பவர்களிடம் தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றது என்பதனால பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க கூடும் என்ற விடயம் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் மழையானது நேற்றைய தினம் அது காலை வேளையோடு ஓய்ந்திருந்தது. ஆங்காங்கே தூறல் மழைகள் பொழிந்திருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் நேற்றைய நாளிலும் கூட ஹண்டி பகுதியில் ஒரு கட்டிடம் நிலச்சரிவினில் சிக்கி அப்படியே விழுந்துடைந்த காணொளிகள் எல்லாம் சமூக வலைத்தளத்தில் பதிவாகி இருந்தது. அதே போன்று நேற்று முன்தினம் ஹண்டியினுடைய ஒரு மண் மேடு அப்படியே சரிந்து வீதியில கொட்டுகின்ற விடயத்தையெல்லாம் நாங்கள் காணொலியில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே அதை நினைக்கின்ற பொழுது இப்பொழுதும் கூட ஒரு பதட்டமான நிலை ஏற்படுகின்றது. அந்த காணொலியில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, இது வாரி இருக்க இலங்கை முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்திலும் அந்த நிலை அப்படியே இருக்கின்றது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதியின் ஊடக பிரிவினுடைய இயக்குனர் ஜெனரல் பிரசன்னா பெரேரா இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். கடந்த 4-5 நாட்களாக அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் பேரிடர் சூழல் நிலவுவதால் இந்த காலகட்டத்தில் அத்தியாவசிய சேவைகளை பராமரிக்கும் பொருட்டு அத்தியாவசிய நிலையை ஜனாதிபதி anura kumara dissanayake அவசர நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கிறார். அவசர நிலை என்பது ஒரு அரசுக்கு அதிகளவு அதிகாரங்களை அளிக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். பெரிய ஆபத்து, அச்சுறுத்தல் இல்லாட்டி பேரிடர் நேரத்தில் நாட்டினையும் மக்களையும் பாதுகாக்க சில அடிப்படை உரிமைகளை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரங்களும் இதன் கீழ் அரசாங்கத்துக்கு இருக்கும். எனினும் இலங்கை அரசியலமைப்பு அவசர நிலை குறித்த அதிகாரப்பூர்வ விளக்கத்தை வழங்குவதற்காக இங்கே நாங்கள் இந்த விடயத்தை சொல்லவில்லை. உண்மையிலேயே அவசர நிலை என்பது பற்றி எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். ஆனாலும் அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதற்கு இட்டுச் செல்லும் நிபந்தனைகள் குறித்து இலங்கை பொது பாதுகாப்பு சட்டத்தின் அழகாக விளக்கி இருக்கிறது. பொதுமக்களினுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான சேவைகள் மற்றும் விநியோகங்களை பராமரிக்கவோ அல்லாட்டி அவசர கால சூழல்களில் பொதுமக்களை பாதுகாக்கும் பொருட்டோ ஜனாதிபதி அவசர நிலையை பிரகடனப்படுத்தலாம் என அதுக்கான நிபந்தனையாக அதில் விளக்கப்பட்டிருக்கின்றது. தேச பாதுகாப்பு, பொதுமக்கள் ஒழுங்கு மற்றும் அத்தியாவசிய சேவைகளை பராமரிப்பதை உறுதி செய்வதை அவசர நிலை நோக்கமாக கொண்டிருக்கிறது. அளவத்துக்கோட ரம்புகே வெல்ல பகுதியில் இரவு நேற்று முன்தினம் இரவானது பாரியதொரு மண் சரிவு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது பலர் சிக்கி இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மண் சரிவு ஏற்பட்ட இடத்துல மீட்பு பணிகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கண்டி மாத்தளை பிரதான வீதியில அளவத்துக்கொட நகர் பகுதியில சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் சுமார் 14 வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டதாக மக்கள் தெரிவித்திருந்தார்கள். சுமார் 40 பேர் வரை அந்த வீடுகளில் வாழ்ந்து வந்ததாகவும் பிரதேச மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனினும் காவல்துறையினர் மற்றும் கிராம சேவகரின் மதிப்பீட்டில் அந்த விடயம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்ற விடயங்கள் வந்திருக்கின்றது. வீடுகள் மாத்திரமன்றி வீடுகளில் வாகனமும் கூட மண்ணுக்குள்ள புதைந்திருக்கின்ற நிலை இருக்கின்றது. இதையும் தாண்டி இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் நேற்றைய தினத்தில் அவசரமாக தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளான காட்சிகளை நாங்கள் சமூக வலைதளத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு சென்ற ஹெலிகாப்டர் அவசரமாக தரையிறக்க முயற்சித்த போது விபத்துக்குள்ளதானதாக இலங்கை விமானப்படை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதில் பயணித்த 5 பேரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் என்று சொல்லியிருந்தது. இயற்கை பேரிடர் காரணமாக வெண்ணப்புவ ஜின் ஓயாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படை ஹெலிகாப்டரின் தலைமை விமானி உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த தலைமை விமானி வின்சென்ட் கமாண்டர் நிமல் சியாம்பலப்பிட்டிய என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது.
விமானப்படையின் பெல் 212 ஹெலிகாப்டரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் போது வெண்ணப்புவ ஜின்னோயா அருகே உள்ள பாலத்தில் தரையிறங்க முயன்ற போதுதான் ஹெலிகாப்டரில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருந்தது. இருப்பினும் விமானி மற்றும் பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டு உயிர் பிழைத்த போதிலும் ஆபத்தான நிலையில் இருந்த தலைமை விமானி வந்து மாரவில அடிப்படை மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில உயிரிழந்துள்ளார் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. சமூக வலைத்தளத்தில் இவரை பற்றி புகழாரம் பேசுகின்ற, இவருடைய சேவைக்கு மரியாதை செலுத்துகின்ற பல நகர்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். இதையும் தாண்டி இலங்கையின் கண்டியில் உள்ள கண்ணோவர வீதியில் உள்ள கட்டிடம் முழுவதாக சரிந்து விழுந்த காட்சியை நாங்கள் பார்த்திருந்தோம். நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், கண்டியில மழை இல்லாத போதிலும் நேற்றைய நாளில் கடந்த நாட்களில் ஏற்பட்ட மழையினுடைய தாக்கத்தினால இந்த கட்டிடம் நேற்றைய தினத்துல சரிந்து விழுந்திருக்கின்றது. இந்த அபாயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இயற்கையின் சீற்றத்தால வரலாறு காணாத பேரழிவை சந்தித்து வருகிறது. ஆகவே நாங்கள் இதனை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த இடத்தில் இயற்கையினுடைய தாக்கமானது பாரிய அளவில் இலங்கையை புரட்டி போட்டிருக்கின்றது, பல இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இருப்பினும் தொடர்ச்சியாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உதவி பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் என பாகிஸ்தான் அதேபோன்று இந்தியா ஆகிய நாடுகள் இலங்கைக்கு தொடர்ச்சியாக உதவி செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். மீட்பு பணிகளில் வந்து ஏராளமானவர்கள் இறங்கி நின்று வேலை செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி சமூக அமைப்புகள், சிவில் சமூகத்தினர், இளைஞர்கள், யுவதிகள் தங்களால் முடிந்த உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதையும் தாண்டி இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு தேவையான உணவுகளை சமைத்து உணவை வழங்குகின்ற இவ்வாறான பல விடயங்களில் நாட்டில் இருக்கக்கூடிய மனிதாபிமானம் படைத்தவர்கள் ஏராளமானோர் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்றைய நாளில் உரையாற்றி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் அந்த உரையில சொல்லியிருக்கிறார், ஏற்பட்ட இழப்புகள், உயிர் சேதங்கள் என்பதுக்கு நாங்கள் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு எங்களுக்கு சேதங்கள், இழப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த விபத்திலிருந்து, இந்த அனர்த்தத்திலிருந்து வெளிவர வேண்டும். ஆகவே மீட்பு பணிகளை தொடர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டோடு பல நகர்வுகளை அவர் அதில் மையப்படுத்தி பேசியிருந்தார். மீண்டு வர வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான நகர்வாக நேற்று நாளில் அவருடைய உரையில இருந்தது. இதையும் தாண்டி பேரிடர் அந்த இடருக்குள்ள இந்த இயற்கை சீற்றத்தில் சிக்கொண்டிருந்த வேளையில ஜனாதிபதி anura kumara dissanayake சொன்ன ஒரு பதிவு, நிதி போதிய அளவு இருக்கின்றது, இறங்கி அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் அதே போன்று அதிகாரிகள் அனைவரும் இறங்கி மக்களுக்கு தேவையான அனைத்து விடயத்தையும் கொடுங்கள் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். மக்களோடு மக்களாக நின்று சேவை செய்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருப்பினும் இந்த உயிர் சேதங்கள், உயிர் இழப்புகளுடைய எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் மண் சரிவுகளில் சிக்கியவர்களை மீட்கின்ற பணிகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று காணாமல் போனவர்கள் என்பவர்களை தேடுகின்ற காணாமல் போனவருடைய எண்ணிக்கை எந்தளவு இருக்கிறதோ அது சற்று ஒரு அச்ச நிலையை உண்டு பண்ணுகிறது. உயிர் சேதத்தை உண்டு பண்ணுமா, உயிரிழப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிக்குமா என்ற நிலைப்பாடு இருக்கிறது.
எது எப்படி இருந்தாலும் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டிய நேரம் இருக்கின்றது. இந்த மழை பொழிந்தது நின்றிருந்தாலும் மண்ணினுடைய தன்மைகள், அங்கு மண் சரிவுகளுடைய அபாய எச்சரிக்கைகள் இன்னும் இருக்கின்றது. ஆகவே நாம் எல்லோரும் சேர்ந்து பிரார்த்திக்க வேண்டிய நேரம் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு மற்றும் ஒரு தீர நோக்களோடு இணைந்திருப்போம். வணக்கம்.